40 வருஷத்துக்கு மேலே உள்ள மரங்களில் தான் விதைகள் வந்து கலெக்ட் பண்ணணும். அப்படி கலெக்ட் பண்ணி நம்ம எடுக்கும் பட்சத்தில் தான் நல்ல மெச்சூரிட்டி கிரைன்ஸ் கிடைக்கும். ஒரு 7 இயர்ஸ் பிளான்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சிகப்பு தன்மை வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிரைன்ஸ் வந்து டெவலப் ஆகிருக்கு. ஒரு 5000த்துலேருந்து ஒரு 10,000 சீட்ஸ் மட்டும்தான் நம்ம வந்து சீட் செலெக்ஷனில் நம்ம டெவலப் பண்ணுறோம் 1 லட்சம் சீட்ஸ்க்கு. அந்த மாதிரி தரமான சீட்ஸ் தான் நம்ம டெவலப் பண்ணி ஃபீல்டுக்கு வந்து பிளான்டேஷனுக்காக ஒரு மாடல் ஃபார்மாக நம்ம டெவலப் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். கல்லூரி படிக்கிற காலத்துலேருந்தே ஊறினது தான் அந்த சீட் செலெக்ஷன். அப்போ அந்த சீட் செலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மரங்களுக்கும் ஒரு ஏஜ் இருக்குது. அந்த ஏஜில் தான் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம சீட் செலெக்ஷன் பண்ணணும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு இப்போ தென்னைன்னு எடுத்துக்கிட்டோம்னா தென்னையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 60 வருஷத்துக்கு மேலே உள்ள மரங்களில் தான் என்ன பண்ணணும்னா ஒரு மரங்களுடைய விதைக்காக தாய் மரங்கள்லேருந்து விதையை வந்து தேர்வு செய்யும்.
உழவின்றி உணவில்லை நேயர்களுக்கு ஒரு அன்பான வணக்கங்க. நாம் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா PASUMAI BHARATHAM AGRICULTURE SOLUTIONுக்கு தான் வந்திருக்கோம். அவங்க பேர்லேயே தெரிஞ்சிருக்கும், PASUMAI BHARATHAM AGRICULTURE SOLUTION வச்சுருப்பாங்க. அவங்களோட கோல் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் தமிழ்நாட்டை வந்து ஒரு பசுமையாக ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சார் வந்து சொல்லியிருந்தார். இவங்க என்னெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பயிர்களை வந்து நடவு முறை பண்ணி அதை இவங்க பராமரித்து ஒரு விவசாயிகளுக்கு வந்து என்னென்னலாம் பண்ணணுமோ அது எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாலேஜ் வந்து ரொம்ப தேவைப்படுது அக்ரிகல்ச்சருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து இவங்க கரெக்டாக கன்று தேர்வு செய்கிறதுலேருந்து எல்லாமே இவங்க பார்த்து பார்த்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவங்களோட மெயின் பிரான்ச்சுக்கு தான் வந்திருக்கோம். இது எல்லாமே நம்ம சாரை சந்தித்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறோம் சார்.
ஓகே சார், உங்களை ஃபஸ்ட்டு நம்ம நேயர்களுக்கு அறிமுகப்படுத்துங்க சார்.
என்னோட நேம் பூபதி. திருச்சியை மையமாக கொண்டு தமிழகம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா PASUMAI BHARATHAM AGRI SOLUTION எங்களுடைய நிறுவனத்துடைய பேர். தமிழ்நாடு ஃபுல்லாக இன்றைக்கி விவசாயிகளுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மெயினான பிரச்சனை தண்ணி பிரச்சனை, வேலையாள் பற்றாக்குறை, விவசாயிகள் வந்து உற்பத்தி பண்ணக்கூடிய பொருளுக்கு சரியான விலை கிடைக்கிறதில்ல. இதை மையமாக வச்சு எல்லா விவசாயிகளுமே இன்றைக்கி மாற்று பயிராக என்ன விவசாயம் மாற்று பயிர் செஞ்சால் நல்லா லாபம் எடுக்க முடியும், என்ன மாற்று பயிர் செய்யலாம், எங்கே கிடைக்கும், என்ன ரகங்களை தேர்வு செய்யுதுன்னு தெரியாமல் நிறையா தடுமாற்றத்தில் இருக்காங்க விவசாயிகள். அவங்களுக்கு இன்றைக்கி சூழ்நிலைக்கு என்ன மாதிரி விவசாயம் பண்ணணும், என்ன மண் சார்ந்த மரம், எந்த மண்ணுக்கு என்ன மரங்களை என்ன பயிரை தேர்வு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி விவசாயியோட நிலங்களுக்கு நேரடியாக அவங்க நிலத்தை பார்வையிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஆலோசனை கொடுத்து டெவலப் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இது தமிழகம் ஃபுல்லாகவே நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
சரிங்க சார். ஓகே சார், உங்களோட ஆமாம் சார்.
இன்றைக்கி எங்களுடைய ஆஃபீஸுக்கு வந்திருக்கீங்க. எங்களுடைய நிறுவனத்தின் சார்பாக வந்து உங்களுடைய யூடியூப் சேனலை வந்து வரவேற்கிறோம்.
சார், இப்போ உங்களோட மெயின் பிரான்ச் வந்து இங்கே திருச்சியில் இருக்குது. ஸோ நம்ம வீடியோ வந்து நிறைய டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பார்ப்பாங்க இல்லையா? ஸோ உங்களோட நோக்கமே வந்து ஒரு நேரடியாக எல்லாமே போயிட்டு சர்வீஸ் பண்ணணும்னு சொல்கிறீங்க.
ஆமாம்,
ஸோ அப்படின்றப்போ உங்களோட பிரான்ச்சஸ் எங்கெல்லாம் இருக்குது சார் தமிழ்நாடு ஃபுல்லாக?
கண்டிப்பாக. தமிழ்நாட்டில் திருச்சியை மையமாக கொண்டு எங்களுடைய ஆஃபீஸ் திருச்சியில் இருக்குது.
ம் ஓகே.
இது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களில் மதுரை, தேனி, விருதுநகர், தூத்துக்குடி தென் மாவட்டங்கள் இருக்குது.
ம்
கோயம்புத்தூர், விழுப்புரம், ஈரோடு, நாமக்கல், தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு 25 பிரான்ச்சஸ் வச்சுருக்கிறோம். நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு அந்த 25 பிரான்ச்சோட நம்பர் கூட நாங்கள் கொடுக்குறோம்.
ம். ஆ.
உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் பிரான்ச்சில் இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா கூட அந்த பிரான்ச் மேனேஜர்ஸ் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, என்ன எப்படி மெயின்டைன் பண்ணணும், என்ன செய்யணும் அப்படிங்கிற மாதிரி நேரடியாக கூட வந்து நிலத்தை பார்த்து ஆலோசனை கொடுக்க ரெடியாக இருக்கிறாங்க.
சரிங்க சார். இப்போ மக்கள் வந்து முதல் முறையாக எங்கள் சேனலில் வந்து உங்களை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறாங்க. இதுக்கு முன்னாடி கொடிசியாவில் வந்து நீங்கள் ஸ்டால் போட்டிருக்கப்பையும் நம்ம தெரியப்படுத்திருந்தோம், நல்ல ஒரு ரீச் கிடச்சிது.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இப்போ நம்ம டேரெக்டாக உங்கள் கம்பெனிக்கு வந்ததுனால இப்போ உங்கள் கம்பெனி எங்கெங்கெல்லாம் எந்த அளவுக்கு அங்கீகாரம் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கம்பெனியை பற்றி சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக சொல்கிறேன். எங்களுடைய நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் கொடிசியா மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் எந்த எக்ஸ்போ, Agri எக்ஸ்போ அப்படின்னு சொல்லிட்டு சின்ன லெவலில் எங்கே நடந்தாலுமே எங்களுடைய நிறுவனம் வந்து அதில் ஒரு பார்ட்டிசிபேட்டாக இருக்கும்.
ம். ஏன்னா விவசாயிகள் எல்லாமே அங்கே தானே வருவாங்க.
அங்கே தான் வருவாங்க. அதனால் Agri எக்ஸ்போ லாஸ்ட்டாக ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா 2023 மட்டும் கிட்டத்தட்ட வந்து ஒரு 15 அக்ரிகல்ச்சர் எக்ஸ்போ, சின்ன சின்ன எக்ஸ்போ கூட நம்ம என்ன பண்ணுறோன்னா ரெகுலராக எல்லா எக்ஸ்போலையும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ம். Okay sir.
அதுக்கெல்லாம் நம்மளுடைய நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா இது நம்மளுடைய நிறுவனத்தில் வந்து பார்த்திங்கன்னா திருச்சி Agri காலேஜில் நம்மளுடைய மெம்பராக இருக்கிறோம். திருச்சி Agri இன்குபேஷனில் நம்ம மெம்பராக இருக்கோம். அதனுடைய நம்மளுடைய சர்டிஃபிகேஷன்.
Okay
அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து Agri டூரிசம் சார்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நிறுவனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சிறந்த ரிசர்ச் அவார்டு அப்படிங்கிற அவார்டு வந்து நம்ம நிறுவனத்துக்கு கொடுத்தாங்க, அதனுடையது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா திருச்சி மேட்டுப்பாளையம் ஃபாரஸ்ட் காலேஜில் கன்சார்சியமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மெம்பராக இருக்கிறோம், அதனுடைய சர்டிஃபிகேஷன்.
okay sir.
அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது நம்மளுடைய உறுதிமொழி, அதாவது எங்களுடைய நிறுவனத்தினுடைய மெயினான உறுதிமொழி. ஐயா அப்துல் கலாம் கண்ட கனவை வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில், இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தை வந்து பார்த்திங்கன்னா முதல் பசுமை மாநிலம் மாற்றுவோம் என்றும், இன்றைய விவசாயிகளுக்கு ஏற்பட்டுள்ள பிரச்சனைக்கு சரியான தீர்வுகள் அளிப்போம் என்றும், விவசாயிகள் அவங்க பொருளாதார ரீதியில் இன்றைக்கி என்ன பொருளாதார மேம்பாடடைய உறுதுணையாக இருப்போம் என்றும், இதுதான் எங்களுடைய நிறுவனத்தினுடைய மெயினான கோலு. அதுக்கு ISO certification நாங்கள் வாங்கியிருக்கிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா மிஸ்டர் தமிழ்நாடுடைய சீஃப் ஹெட்டு அவங்க தான் தமிழ்நாடு அக்ரியில் மெயின் பிளான்டேஷனுடைய சீஃப் ஹெட்டு. அவங்க வந்து பிளான்டேஷன் பண்ணும்போது நம்ம எடுத்த ஃபோட்டோஸ் இதெல்லாம் நம்ம புதிய தலைமுறையில் எடுத்தது. இதெல்லாம் நம்மளுடைய அவார்ட்ஸு.
Okay okay. நிறைய அவார்ட்ஸ் வாங்கியிருக்கோம் போல sir.
ஆமாம், இது வந்து பார்த்திங்கன்னா பனானா ரிஜிஸ்ட்ரேஷனில் கொடுத்தது. இது வந்து பார்த்திங்கன்னா Agri டூரிசமில் கொடுத்தது.
Okay
அது ஃபுல்லாக எங்களுடைய டீம், தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய டீம்ஸுடைய 2023 மீட்டிங்குடைய இது.
okay sir. Okay okay
அது ஃபுல்லாக நம்மளுடைய Agri எக்ஸ்போவுடைய
ஓகே. எங்கெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணீங்களோ அவங்க ஒரு மெமரிஸாக எடுத்துகிட்டு வந்து கம்பெனியில் வச்சு.
பார்ட்டிசிபேட் பண்ணோம், அதனுடைய இது அந்த மாதிரி சொல்லுறது.
சரிங்க சார்.
இது தமிழ்நாடு சார்பாக வந்து பார்த்திங்கன்னா சிறந்த விவசாயிகள் சேவைக்கான விருது.
Okay sir. Sir, இப்போ உங்கள் கம்பெனியை பற்றி தெளிவாக சொல்லியிருந்தீங்க. நீங்கள் எந்தெந்த ஸ்டேஜெல்லாம் இருந்தீங்க, அப்புறம் என்னென்ன அங்கீகாரம்லாம் உங்கள் கம்பெனி பெற்றிருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்தெந்த பிளான்டேஷன் ஒர்க்ஸ்லாம் விவசாயிகளுக்கு வந்து இந்த தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் சார்.
மேஜராக நம்ம பண்ணக்கூடிய ரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மெயினாக விவசாயத்தில் தேவைப்படும் எல்லா விவசாயிகளுக்கும் தேவைப்படக்கூடிய பயிர் தான் நம்ம டெவலப் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அதில் நிலம்பூர் தேக்கு, red sandal, mahogany, African mahogany, African மஹோகனியில் காயா சலனன்சிஸ், அதுக்கடுத்து மா, கொய்யா, சப்போட்டா, எலுமிச்சை, அத்தி, டிராகன், சாத்துக்குடி, ஆரஞ்சு. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா வந்து சாத்துக்குடி ரொம்ப அதிகமாக ஃபீல்டு டெவலப் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். விவசாயிகளுக்கு தேவைப்படுற மாதிரி, இப்போ விவசாயிகள் எனக்கு ஷார்ட் டைம் ஈல்டு வேணும், சீக்கிரம் வருமானம் வேணும் அப்படின்னு கேட்கக்கூடிய விவசாயிகளுக்கு ஷார்ட் டைம் கிராப்ஸ் கொடுக்குறோம். சாத்துக்குடி, கொய்யா, எலுமிச்சை அந்த மாதிரி விவசாய மாற்று பயிராக இன்றைக்கி விவசாயத்துக்கு மாற்று பயிராக அந்த மாதிரி ரகங்கள் டெவலப் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இல்லைங்க எனக்கு லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வேணும், லாங் டைம் ப்ராஃபிட் வேணும் அப்படின்னு சொல்லக்கூடிய விவசாயிகளுக்கு நம்ம டிம்பர்ஸில் வந்து சீட் செலெக்ஷன் மெத்தடில் தரமான விதைகளிலிருந்து தேர்வு செய்யப்பட்ட சீட்லேருந்து எடுத்து நம்ம பிளான்டேஷன் வந்து ஃபீல்டு வந்து டெவலப் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
சரிங்க சார். இப்போ ஃபார்மர்ஸ் புதுசாக நம்மளை கம்பெனியை பார்க்குறாங்கன்னா இப்போ அவங்கக்கிட்ட குறைஞ்சபட்சம் எவ்வளோ நிலம் இருக்கணும்?
இல்லை, மினிமம் இப்போ நம்ம அதுதான் முக்கியமான கொஸ்டின்ஸு. குறைஞ்சபட்சம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஃபீல்டுக்கு மினிமம் ஒரு ஏக்கர்லேருந்து அதிகபட்சம் ஒரு 20 ஏக்கர் வரைக்கும் ஃபீல்டு வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக டெவலப் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அதிகப்படியான ஃபீல்டு வந்து எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 ஏக்கருக்கு மேலே இருக்கக்கூடிய மேலே தான் நிறையா ஃபார்ம்ஸ் வந்து ஒரு ஃபார்மாக தான் க்ரியேட் பண்ணுறோம். எங்களுடைய மெயின் நோக்கம் என்னென்னா ஒரு பண்ணைகளாக மாற்றணும், தரிசாக கிடைக்கக்கூடிய உங்களுடைய நிலங்களை பண்ணைகளாக மாற்றணும். அப்படிங்கும்போது மினிமம் எங்களுக்கு ஒரு ஏக்கருக்கு மேலே இருந்தால் தான் அது ஒரு ஃபார்மாக மாற்ற முடியும். அதனால் ஒரு ஏக்கருக்கு மேலே இருக்கக்கூடிய நிலங்களுக்கு நம்ம ஃபார்ம் சர்வீஸ் டைரெக்டாக பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அதர்வைஸ் எனக்கு கம்மியாக வேணும், கம்மியாக செடிகள் வேணும் அப்படின்னு ஆசைப்படுற விவசாயிகளுக்கு நம்ம திருச்சியில் வந்து நேரடியாகவே சப்ளை கொடுத்துட்ருக்கோம். திருச்சியில் வந்து நம்ம நேரடியாக அவங்க வந்து எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
Okay sir. இப்போ பிளான்டேஷன் வந்து டைப் ஆகிட்ட அப்புறம் நீங்கள் எப்படி இயற்கை முறையில் தான் இதெல்லாம் பராமரித்து கொடுக்குறீங்களா? இப்போ அதுக்கு போடக்கூடிய பிளான்டேஷன் நடவு முறை செஞ்சுட்டு உரமாக இருக்கட்டும், ப்ளஸ் அதுக்கு கொடுக்கக்கூடிய நியூட்ரிஷன்ட்டாக இருக்கட்டும், அதெல்லாம் ஆர்கானிக்காக பண்ணுறீங்களா எப்படி?
ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளுடைய இயற்கையை நோக்கி தான், பசுமை பாரதம் அப்படிங்கிறதே நம்மளுடைய இயற்கையை நோக்கி தான். 100% வந்து ஆர்கானிக்காக தான் நாங்கள் டெவலப் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஆர்கானிக்கில் நம்ம என்னென்ன மாதிரி மெத்தடில் டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறது தான் மெயின் ஃபோக்கஸாக பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
சார், இப்போ பிளான்டேஷன் எடுத்துக்கிட்டாலே அடித்தளமே வந்து பார்த்திங்கன்னா சீட் செலெக்ஷன் தான்.
கண்டிப்பாக
ஏன்னா அது கரெக்டாக நம்ம தேர்வு செஞ்சு வச்சா மட்டும்தான் அதோட வளர்ச்சி வந்து கரெக்டாக இருக்கும். ப்ளஸ் ஒரு இப்போ மரப்பயிரெலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஈல்டு வந்து அப்போ தான் கிடைக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு செம்மரம் பார்த்திங்கன்னா அந்த சிகப்பு கலரில் வந்து வைரம் பஞ்சு அப்போ தான் வரும். இப்போ நல்ல கன்றுகளை வந்து நம்ம தேர்வு செய்யணும். அதை வந்து உங்கள் நிறுவனம் எப்படி சார் பண்ணிகிட்ருக்கு?
கண்டிப்பாக நல்ல கொஸ்டின். இப்போ நீங்கள் கேட்ட கொஸ்டின் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட்டு. இது எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்லூரியிலேருந்தே நாங்கள் காலேஜ் படிக்கக்கூடிய காலத்துலேருந்தே எங்களுடைய ப்ரொஃபஸர்ஸ் எல்லாமே ரொம்ப ஆழ்ந்து சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட் அப்படிங்கிறது இந்த சீட் செலெக்ஷன். அந்த சீட் செலெக்ஷன் எங்களுக்கு மைண்டில் ஊறுனதே அப்போ தான், கல்லூரி படிக்கிற காலத்துலேருந்தே ஊறுனது தான் அந்த சீட் செலெக்ஷன். அப்போ அந்த சீட் செலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மரங்களுக்கும் ஒரு ஏஜ் இருக்குது. அந்த ஏஜில் தான் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம சீட் செலெக்ஷன் பண்ணணும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு இப்போ தென்னைன்னு எடுத்துக்கிட்டோம்னா தென்னையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 60 வருஷத்துக்கு மேலே உள்ள மரங்களில் தான் என்ன பண்ணணும்னா ஒரு மரங்களுடைய விதைக்காக தாய் மரங்கள்லேருந்து விதையை வந்து தேர்வு செய்யும்.
அப்படி தேர்வு செய்ய போடுற பட்சத்தில் நம்மளுக்கு சரியான ஈல்டு கிடைக்கும். அதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 வருஷம் மரம் இல்லை ஒரு 7 வருஷம் மரங்களில் தேங்காய் வரும், பெரிய காய்களாக இருக்கும். அந்த பெரிய காய்கள்லேருந்து என்ன பண்ணலான்னா கண் எடுத்து முளைக்க வச்சாலும் முளைக்கும். ஆனால் அது மரமாக ஆகும். ஆனால் என்ன வராது அப்படின்னா காய் வராது. இது நல்லா விவரம் தெரிஞ்ச விவசாயி, நல்லா வந்து விவரம் தெரிஞ்ச விவசாயி வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து காய் வந்து பெரிய காயாக வேணும் அப்படின்னு தென்னங்கன்று கேட்க மாட்டாங்க. எனக்கு பெரிய காயாக வேணும் அப்படின்னு கேட்கவே மாட்டாங்க. எனக்கு வந்து சின்ன காயாக வேணும் அப்படின்னு தான் கேட்பாங்க. ஏன்னா சின்ன காயாக இருந்துச்சுன்னா பெரிய மரமாகும் போது தான் சின்ன காய்களாகும். அப்படிங்கிற சின்ன காய்களை கேட்பாங்க. அப்போ இது தென்னைக்கு மட்டும்தானா அப்படின்னா அது கிடையாது. தென்னையை தாண்டி எல்லா பயிர்களுக்குமே, எடுத்துக்காட்டுக்கு தேக்குக்கும் சரி, செம்மரங்களுக்கும் சரி, மகோகனி எல்லா மரங்களுக்குமே விதை தேர்வு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். விதை தேர்வு அப்படிங்கிறது ஒரு 40 வருஷத்துக்கு மேலே உள்ள மரங்களில் தான் விதைகள் வந்து கலெக்ட் பண்ணணும். அப்படி கலெக்ட் பண்ணி நம்ம எடுக்கும் பட்சத்தில் தான் நல்ல மெச்சூரிட்டி கிரைன்ஸ் கிடைக்கும், நல்ல மெச்சூரிட்டி ஈல்டு கிடைக்கும். அப்படி விதை தேர்வு வந்து சரியாக செய்யலை, நம்ம 10 வருஷம் மரங்களே இல்லை ஒரு 7 வருஷம் மரங்களே 6 வருஷம் மரங்களே விதைகள் கிடைக்கும். செம்மரத்தினுடைய 6 வருஷம் மரங்களே விதைகள் கிடைக்கும். அந்த விதைகளை எடுத்து போடும் பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா மரங்கள் வந்து கிரைன்ஸ் வந்து ஃபுல் டெவலப் ஆகாது. இப்போ நம்ம நிறுவனம் எங்களுடைய கல்லூரியில் எங்களுடைய பேராசிரியர் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த மாதிரியும் இன்றைக்கு வனக்கல்லூரி மற்ற பேராசிரியர்கள் இவங்களுடைய வழிகாட்டுதல் படியிலையும் பார்த்திங்கன்னா தரமான மரங்கள்லேருந்து விதைகள் வந்து உற்பத்தி பண்ணுறோம். 40 வருஷத்துக்கு மேலே உள்ள மரங்கள்லேருந்து சீட் கலெக்ட் பண்ணுறோம். அந்த சீட்ஸ்லேயுமே என்ன பண்ணுறோன்னா செலெக்ஷன் சீட்ஸ், செலக்டிவ் சீட்ஸ் வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா டெவலப் பண்ணி கொடுக்குறோம். செலக்டிவ் சீட்ஸ் அப்படின்னா என்னென்னா, இப்போ வந்து நம்ம நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ரகங்கள் இருக்கும். நீங்கள் எடுத்துக்காட்டுக்கு ஒரு ரகம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ வந்து திண்டிவனம் 1, திண்டிவனம் 2ன்னு வரும். ஏதாவது அந்த ஊரோடைய பேர் தான் அது, அந்த ரகங்களுக்கு பேராக வச்சுருப்பாங்க. நெல்லில் எடுத்துக்கிட்டோம்னா அம்பாசமுத்திரம் 1 அப்படின்னு வச்சுருப்பாங்க. இதுக்கு இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ரகங்களுக்கும் இருக்கும். ஆனால் செம்மரங்களுக்கு வந்து இது ஒரு நாள் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரகங்கள் அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் எல்லா விவசாயிகளும் என்ன சொல்கிறாங்க, ஏ கிரேட் ரகம் கிடைக்குமா சார், பி கிரேட் ரகம் கிடைக்குமா, சி கிரேட் ரகம் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. செம்மரங்கள் இது நாள் வரைக்கும் ரகங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட ரகங்கள் மட்டும்தான் ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்திங்கன்னா ரகங்கள் வந்து வச்சுருக்கிறாங்க. அதில் நம்ம நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா இது செலக்டட் சீட்ஸில் இருந்தால் நம்ம சீட் செலெக்ஷன் பண்ணி தான் நம்ம டெவலப் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ நம்ம பிளான்டேஷன் பண்ணி கொடுக்கக்கூடிய ஃபீல்டில் அப்போ நம்ம டேரெக்டாக போய் கள ஆய்வு பண்ணி நம்ம என்ன பண்ணுறோன்னா நம்ம அதை செக் பண்ணி பார்க்குறோம், அதில் சிகப்புத்தன்மையெல்லாம் எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நம்மளுடைய ஃபீல்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 இயர்ஸ் பிளான்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சிகப்புத்தன்மை வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிரைண்ட்ஸ் வந்து டெவலப் ஆயிருக்கு. ஆரம்ப ஸ்டேஜ்லேருந்து கிரைண்ட்ஸ் டெவலப் ஆயிருக்கு. ஒரு 7 இயர்ஸ் 8 இயர்ஸ் 7 இயர்ஸ் மரம்.
அது எத்தனை நாள் மரம் சார் அது? 7 இயர்ஸ் மரம். ஓகே.
இப்போ 7 இயர்ஸ் மரத்தில் இந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா கிரைண்ட்ஸ் வந்து டெவலப் ஆயிருக்கு. இதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இப்போ சில ஃபீல்டெல்லாம் இருக்குது, நம்ம தமிழ்நாட்டிலே நிறையா ஃபீல்டு இருக்குது. 15 வருஷம் மரம் 20 வருஷம் மரத்தையும் கட் பண்ணி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கிரைண்ட்ஸே இன்னும் வந்து டெவலப் ஆகாமல் இருக்குது. அப்போ வந்து நீங்கள் விவசாயிகள் செய்யக்கூடிய மெயினான வேலை என்னென்னா, அந்த விதை தேர்வு வந்து பார்த்திங்கன்னா வந்து தரமாக வந்து தேர்வு செஞ்சு போடும்போது மட்டும்தான் அந்த சிகப்புத்தன்மை எல்லாமே நல்லா வந்து டெவலப் ஆகும். இது செம்மரத்துக்கு மட்டும்தானா அப்படின்னா அதுவும் கிடையாது. தேக்காக இருந்தாலும் அதே தான். உங்களுக்கு 25 வருஷம் 30 வருஷம் மரங்கள்லாம் மேலே எடுத்தால் தான் உங்களுக்கு ரிங்ஸ் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அதிகமான கடர்த்தியில் வந்து அடர்த்தியான ரிங்ஸ் வரும். அப்படி அடர்த்தியான ரிங்ஸ் வரும்போது மட்டும்தான் நம்மளுக்கு வந்து நல்ல ஈல்டு. நம்ம விவசாயத்தில் இப்போ மரப்பயிர் நம்ம போகிற காரணமே என்னென்னா நல்லா லாபம் எடுக்கணும் அப்படின்னு தான் போகிறோம். அதானே உண்மை. நல்லா லாப லோக்கில் போகணும், நல்லா லாபம் எடுக்கணும் அப்படின்னு தான் போகிறோம்.
ஏன்னா பராமரிப்பும் கம்மி.
அப்படி கம்மி அப்போ நல்லா லாபம் எடுக்கணும்னு போகிறோம். அப்படி லாபம் எடுக்கணும்னு போகும்போது இன்றைக்கி சாதாரணமாக நம்ம ஒரு வீட்டுக்கு ஒரு சாதாரணமாக வீட்டுக்கு ஒரு சிமெண்ட்டு வாங்க போனாலே என்ன பண்ணுறோம், நிறையா டைம் யோசிக்கிறோம். இந்த சிமெண்ட்டு போட்டால் நல்லா இருக்குமா, அந்த சிமெண்ட்டு போட்டால் நல்லா இருக்குமா அப்படின்னு. ஒரு சட்டை எடுக்க போனால் என்ன பண்ணுறோம், யோசிக்கிறோம், இந்த சட்டை போடலாமா அந்த சட்டை போடலாமான்னு. ஆனால் நம்ம நிலையாக இருந்து வருமானம் தரக்கூடிய ஒரு பயிர் செம்மரம், தேக்கு, நல்லா லாபம் கிடைக்கும்னு நம்ம போடுறோம். அப்படி போடுற பட்சத்தில் விவசாயிகள் மெயினாக கவனிக்கக்கூடிய ஒரு விவசாயம் என்னென்னா, இது சரியான விதை தேர்வு மூலியமாக செய்யப்பட்ட மரங்களா அப்படிங்கிறத தேர்வு செஞ்சு தான் போடணும். இதுக்கான சட்டத்திட்டங்கள் எல்லாமே வரப்போகுது. இன்னும் கூடிய விரைவில் வந்து பார்த்திங்கன்னா விதை தேர்வு செய்யாமல் யாருமே என்ன பண்ண முடியாதுன்னா செடிகள் வந்து கொடுக்க முடியாது. அந்த மாதிரி இப்போ ஒரு கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா சட்டத்திட்டங்களை கொண்டு வர போகிறாங்க. அப்படி கொண்டு வர பட்சத்தில் இன்னும் நல்லா பெனிஃபிட்ஸாக இருக்கும். அந்த மாதிரி பண்ணால் தான் நல்லா பெனிஃபிட்ஸ் அடைய முடியும். அதனால் விவசாயிகள் நீங்கள் வந்து ஒரு மரப்பயிரை தேர்ந்தெடுக்கும் போது இது விலை கம்மியாக, இது ஃப்ரீயாக கிடைக்கிது, இது கம்மியாக கிடைக்குதுன்னு காட்டிலும் வாங்கி போடுறத விட நல்ல தரமான விதைகள்லேருந்து எடுக்கப்பட்ட மரப்பயிரா அப்படின்னு தேர்வு செஞ்சு போட்டோம்னா நம்ம நல்லா லாபம் எடுக்கலாம்.
சரிங்க சார், ரொம்ப அருமையாக சொன்னீங்க. இப்போ இன்னொரு கேள்வி, இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு வராங்கன்னா அவங்களுக்கு பிளான்டேஷன் பண்ணணும்னு ஆசை இருக்குது அப்படின்னு வரப்போ இப்போ இந்த விதை தேர்வு எப்படி அவங்க ஒரிஜினல் நம்புறது சார்?
ம் ம்
இப்போ நம்ம கம்பெனியை தான் நம்பி அவங்க பண்ணிவிட்டு இப்போ 7 வருஷத்துக்கு அப்புறம் தான் அவங்க அதை கண்டுபிடிக்க முடியுமா?
ம் கண்டிப்பாக.
அதுக்கு எதனா சொல்யூஷன் சொல்ல முடியுமா?
ம் இல்லை, கண்டிப்பாக உண்மை கரெக்டு தான். நீங்கள் ஒரு 7 இயர்ஸ் மரம் இல்லை ஒரு சின்ன செடியில் நம்ம அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியாது. எல்லா செடியுமே வந்து பார்த்திங்கன்னா செடியாக தான் தெரியும். ஒரு 7 இயர்ஸ், ஒரு 7 வருஷம் 8 வருஷம் கழித்து தான் நம்ம என்ன பண்ண முடியும்னா இதை வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஆரம்ப ஸ்டேஜில் என்ன பண்ண முடியாதுன்னா செடியை பார்க்கும்போது எல்லாமே செடிகளாக தான் தெரியும், வேறு ரகமான் மட்டும் தான் கண்டுபிடிக்க முடியும். அப்போ விதை தேர்வு பண்ணக்கூடிய இடத்த நீங்கள் பார்வையிடணும். இல்லை இது இவங்க போட்ட இடங்களை போய் நீங்கள் வந்து மரங்களை பார்வையிடணும். மரங்களை பார்வையிட்டு அந்த மரங்களுடைய தன்மையெல்லாம் எப்படி இருக்குது, மரங்களுடைய க்ரோத் எப்படி இருக்குது. இது எப்படின்னா அந்த காலத்திலே சொல்லியிருக்காங்க, விளையும் பயிர் முளையில் தெரியும் அப்படின்ட்டு. விளையும் பயிர் முளையில் தெரியும். இப்போ நம்ம வந்து நாற்று போடுறோம் அப்படின்னா அது முளைப்பு திறன்லேயே தெரியுமா, இதனுடைய ஈல்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணலாம்னா முளைப்பு திறன்லேயே கண்டுபிடிக்கலாம். எடுத்துக்காட்டுக்கு இப்போ ஒரு தேக்கு பிளான்டேஷன் பண்ணுறோம். நார்மல் தேக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு 20 அடி தான். 20 அடி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 வருஷம் 3 வருஷம் ஆனால் தான் க்ரோத் வரும். நம்மளுடைய பிளான்டேஷன் பண்ணக்கூடிய ஃபீல்டெல்லாம் ஒரு 10 இயர்ஸ், ஒரு 1 இயர்லேயே வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வந்து நம்மளுக்கு க்ரோத் வந்து வேகமாக தெரியும். அப்போ வந்து நீங்கள் வந்து அந்த முளைப்பு திறனை வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும். இப்போ நம்ம விதை தேர்வு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா 40 வருஷம் மேலே உள்ள மரங்கள் எங்கேயுமே கிடையாது. 40 வருஷத்துக்கு மேலே உள்ள மரங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆந்திராவில் தான் மரங்கள் இருக்குது. இப்போ நம்மளுடைய சோர்ஸ் ஆஃப் சீடு வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா சீட் செலெக்ஷன் பண்ணக்கூடிய ட்ரீ அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணுவாங்க. ஒரு டிபார்ட்மெண்ட்லையாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஃபாரஸ்ட்லையாக இருக்கட்டும், ஒவ்வொரு மரங்கள் ஒவ்வொன்றுக்காகன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா குறியீடு கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம என்ன செய்கிறோன்னா சீட் செலெக்ஷன் பண்ணக்கூடிய பர்டிகுலர் ட்ரீஸ் வந்து என்ன பண்ணுறோன்னா செலக்ட் பண்ணுறோம். அந்த செலக்டட் சீட்லேருந்து என்ன பண்ணுறோன்னா சீட் செலக்ட் பண்ணுறோம். அதில் சீட் செலக்ட் பண்ணி இப்போ எடுத்துக்காட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு 1 லட்சம் சீட்ஸ் நம்ம டெவலப் பண்ணுறோம் அப்படின்னா 1 லட்சம் சீட்ஸில் நம்ம போடும்போது வந்து பார்த்திங்கன்னா நியரஸ்ட்டு ஒரு 80% இல்லை ஒரு 70% என்ன ஆகும் அப்படின்னா க்ரோயிங் வரும். அந்த 80% 70%லேயே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு க்ரோ ஆகக்கூடிய வேகமாக முளைக்கக்கூடிய சீட்ஸை நம்ம என்ன பண்ணுறோன்னா விதை தேர்வுக்காக நம்ம செலக்ட் பண்ணுறோம். அந்த விதைகள் கிட்டத்தட்ட 1 லட்சம் சீட் போடுறோம்னா நம்ம இப்போ எடுத்துக்காட்டுக்கு நம்ம செலக்ட் பண்ணக்கூடிய சீட்ஸுங்கிறது ஒரு 5000லேருந்து ஒரு 10,000 சீட்ஸ் மட்டும்தான் நம்ம வந்து சீட் செலெக்ஷனில் நம்ம டெவலப் பண்ணுறோம் 1 லட்சம் சீட்ஸ்க்கு. அந்த மாதிரி தரமான சீட்ஸ் தான் நம்ம டெவலப் பண்ணி ஃபீல்டுக்கு வந்து பிளான்டேஷனுக்காக ஒரு மாடல் ஃபார்மாக நம்ம டெவலப் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
Okay sir.
இந்த மாதிரி தான் எல்லா ரகங்களுமே வந்து பார்த்திங்கன்னா டெவலப் பண்ணுவாங்க. இப்போ ஒரு நெல் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நெல்லில் டெவலப் பண்ணுறதுக்கு இப்போ மாஸ் செலெக்ஷன் இருக்குது, பியூர் லைன் செலெக்ஷன் இருக்குது. ரெண்டு வகையான செலெக்ஷன் மெத்தட் இருக்குது. ஒரு ரகத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க ஒரு கவர்மெண்ட்டு, என்ன பண்ணுவாங்க, mass selection, pure line selection. Pure line அப்படிங்கிறது ஒரு 2-3 ஸ்டெப் இருக்குது. மாஸ் செலெக்ஷன் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட ஸ்டெப்ஸ் இருக்குது. அதே மாதிரி தான் செம்மரத்துக்கும் நம்ம சீட் செலெக்ஷன் பண்ணுறோம். அந்த சீட்ஸ்லேருந்து நம்ம டெவலப் பண்ணுறதுனால நம்மளுக்கு வேகமான க்ரோத் வருது. ஈல்டும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதிர்பார்த்த மாதிரி குறுகிய காலத்தில் அறுவடை பண்ணுறோம். மற்ற மரங்களை காட்டிலையும் இது குறுகிய காலத்தில் நம்மளுக்கு அறுவடைக்கு வந்து ரெடி ஆகும்.
Okay sir. ஏன்னா இப்போ இந்த காலகட்டத்தில் எல்லாருமே மரப்பயிரை விரும்பி பண்ணிகிட்ருக்காங்க.
கண்டிப்பாக.
முதல் பார்த்தீங்கன்னா தேக்கு, செம்மரம், மகோகனி, ரீசெண்டாக இப்போ கருங்காலி, இந்த நாலுமே வந்து மக்கள் விரும்பி பண்ணிகிட்ருக்காங்க.
ம் ம்
இப்போ இதுக்கு முக்கியமாக நம்ம விதை நல்லா இருந்தால் தான் இப்போ நல்லாயிருக்கும்னு சொல்ல வரீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரிங்க சார்.
நம்ம அதே வந்து எடுத்துக்கிட்டோம்னா இப்போ வந்து இது செம்மரம். இது தேக்கில் எடுத்துக்கிட்டோம்னா இப்போ தேக்கில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா நிலம்பூர் தேக்கு டெவலப் பண்ணுறோம். நிலம்பூர் teak அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது நிலம்பூரா ஆரிஜினாக கொண்ட மரங்கள், இன்னும் பழமையான மரங்கள், 60 வருஷம் 70 வருஷம் மேலே உள்ள மரங்கள்லேருந்து சீட்ஸ் கலெக்ட் பண்ணி அதிலேருந்து நம்ம ஸ்டெம்ஸ் எடுத்து அந்த ஸ்டெம்பை என்ன பண்ணுறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட அது ஒரு 3 வருஷம் ஒரு சீட்ஸ்லேருந்து விவசாயிக்கு கொடுக்குறதுக்கு ஒரு 3 வருஷம் ஆகும். ஒரு நாற்று உற்பத்தி பண்ணி கொடுக்குறதுக்கு ஒரு 3 வருஷம் ஆகும். அந்த முறையில் வந்து பார்த்திங்கன்னா தேக்கு நாற்று நம்ம உற்பத்தி பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். மகோகனி அந்த மாதிரி நம்ம வந்து தரமான மரங்கள்லேருந்து தேர்வு செஞ்சு உற்பத்தி.